இறந்த தொழிலாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு மாநகர போக்குவரத்து கழகத்தில் கருணை அடிப்படையில் 1155 நபர்களுக்கு பணி வழங்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். நாட்டிலேயே சிறந்த போக்குவரத்து அமைப்பை கொண்ட நகரம் என்ற தேசிய விருதை பெற்ற மாநகர போக்குவரத்து கழக பணியாளர்களை கௌரவிக்கும் விழா மற்றும் சென்னை ஒன் செயலி வாயிலாக மின்னணு மாதாந்திர அட்டையை அறிமுகப்படுத்தும் விழாவை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். பின்னர் போக்குவரத்து ஊழியர்களை கௌரவிக்கும் வகையில் சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்களை வழங்கினார். விழாவில் பேசிய அமைச்சர் சிவசங்கர், தமிழக அரசு போக்குவரத்து கழகம் மற்ற மாநிலங்களை விட அதிக பேருந்துகளையும் அதிக தொழிலாளர்களையும் கொண்டு வெற்றிகரமாக செயல்படுவதாக தெரிவித்தார். இறந்த தொழிலாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு மாநகர போக்குவரத்து கழகத்தில் மட்டும் இதுவரை 148 ஓட்டுநர்கள், 984 நடத்துனர்கள் உட்பட 1155 நபர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
நம்முடைய மாநகர போக்குவரத்து கழகத்திலே 148 ஓட்டுநர்களும் 984 அனைத்து போக்குவரத்து கழகங்களிலும் 984 நடத்துனர்களும் 22 தொழில்நுட்ப பணியாளர்கள், ஒரு நிர்வாக பணியாளர் என்று மொத்தம் 1155 நபர்களுக்கு கருணை அடிப்படையில் இதுவரை பணி வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய சாதனை. மற்ற துறைகளை விட நம்முடைய துறையில்தான் இது கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே உங்களிடத்திலே நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.